ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் பதினேழு. உலகளந்த உம்பர் கோமானே என்று கோவிந்தனை எழுப்பும் கோதை. ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாகவும் தோழியர்களை கோபிகைகளாகவும் பாவித்து பரந்தாமனின் பேரருள் பெறுவதற்காக பாவை நோன்பு மேற்கொண்டாள் கோதை. பாருங்கள், பாசுரம் பதினேழுக்கு உள்ளே சென்று பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பல தேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் பதினேழுக்கு உண்டான விளக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவரமுனையே நமக. இந்த பாசுரத்தில் நந்தகோபருடைய திருமாளிகையின் உள்ளே பிரவேசித்த Aandaal நந்தகோபரையும் யசோதை பாட்டியையும் பலராமரையும் கிருஷ்ணனையும் உறக்கத்திலிருந்து விழித்தெழ திருப்பள்ளியெழுச்சி பாடுகிறாள். இங்கே ஒவ்வொருவரையும் எழுப்பும் போதும் நல்வார்த்தைகள் சொல்லி அவர்கள் பெருமையை சொல்லி எழுப்புகிறாள். நந்தகோபர் நிறைய தான தர்மங்கள் செய்பவர். கணக்கிலடங்காத அளவு துணிமணிகள், அன்னம், தண்ணீர் என்று தானம் செய்கிறார். அதனால் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று ஏகாரம் போட்டு அவர் செய்யும் தான தர்மங்களை சொல்கிறார்கள். இத்தை தாரக போஷக போக்கியம் என்று பூர்வாச்சாரியர்கள் சொல்வர். தாரகம் என்பது உயிர் தரிக்க பண்ணுவது, நீரின்றி உயிர் தரிக்காது. அதே போல் போஷகம் என்பது வாழ்வதற்கு தேவையான போஷணை. அன்னம் இன்றி உடல் போஷிக்கப்பட முடியாது. ஆடையின்றி உயிர் வாழ்ந்தாலும் வாழ்ந்ததாகாது, அரை மனிதன் ஆகிவிடுவோம். அது போக்கியம். வாழ்க்கையை மனிதனாக அனுபவிப்பதற்கு அடிப்படையாக தாரக போஷக போக்கியம் தருவதில் எம்பெருமானுக்கு நிகர் நீர் என்று சொல்வதாக அர்த்தங்கள் சொல்வர். வேறொரு வகையில் எங்களுக்கு அம்பரமே கண்ணன், சோரே கண்ணன், தண்ணீரே கண்ணன் என்று எல்லோமும் எங்களுக்கு கண்ணன். கண்ணனுக்கு நாங்கள் அன்னம், அவன் எங்களை சாப்பிடுகிறான், நாங்கள் அவன் அவன் எங்களை உண்டு ஆனந்தப்படுகிறானே என்று அந்த ஆனந்தத்தை நாங்கள் சாப்பிடுகிறோம் என்று அகமன்ன அகமன்னாதக என்றபடி குறிப்பிடுவதாகவும் அர்த்தங்கள் உண்டு. இன்னும் ஒரு வகை அர்த்தமும் உண்டு. நந்தகோபரே, நீர் எவ்வளவோ தானம் செய்கிறீர், அதை கொடுக்கிறீர், இதை கொடுக்கிறீர் என்று சொல்லி எங்களுக்கு எங்கள் பெருமான் கண்ணன் வேண்டும் என்று குறிப்பால் உணர்த்துவதாகவும் அர்த்தம் உண்டு.
கொம்பு அனார்க்கெல்லாம் கொழுந்தே, வஞ்சி கொம்பை போல உள்ள ஆயர்குடி பெண்களில் கொழுந்து போன்றவளே, எங்கள் குலத்தை விளக்க வந்த குல விளக்கே, எம்பெருமானின் மனைவியான எம்பெருமாட்டியே, யசோதா இங்கே எழுந்திராய் என்று சொல்லாமல் அறிவுராய் என்கிறார்கள். ஒரு பெண்ணினுடைய கஷ்டம் இன்னொரு பெண்ணுக்கன்றோ தெரியும். இங்கே இவர்களின் தவறை உணர்ந்து கண்ணனை தர வேண்டி பெண்ணான உனக்கு தெரியாததா அறிவுராய் என்கிறார்கள். அடுத்து கண்ணன் அவர்கள் பார்வைக்கு வர மற்ற எல்லாவற்றையும் மறந்தார்கள். மகாபலி தானம் தந்தேன் என்று தாரை வார்க்கும் நீர் கீழே விழும் முன்பாக ஏழு உலகத்தையும் அதை தாண்டி வளர்ந்து ஊடு அறுத்து என்று எல்லா உலகங்களின் ஊடாகவும் வளர்ந்த ஓங்கி உலகளந்த கோமகனே தேவதேவனே என்கிறார்கள். உறங்குகிற பிரஜையை தழுவிக்கொண்டு கிடக்கும் தாயை போலே என்பர் பூர்வாச்சாரியர். எப்படி தாய் உறங்குகிற தன் குழந்தையை தழுவிக்கொண்டு இருப்பாளோ அப்படி நல்லவன் தீயவன் ஆஸ்திகன் நாஸ்திகன் என்றெல்லாம் எந்த வித்தியாசமும் பாராமல் எல்லார் தலையிலும் தன் திருவடிகளை ஸ்பரிசிக்கச் செய்தானே என்று ஆச்சரியப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் எழுப்பியும் கண்ணன் எழுந்திருக்கவில்லை. பிறகுதான் இவர்களுக்கு உரைக்கிறது, கிரமப்படி கிருஷ்ணனின் தமையனான பலராமனை அல்லவோ முதலில் எழுப்ப வேண்டும். அவன் எழாத போது கண்ணன் எப்படி எழுந்திருப்பான் என்று எண்ணி பொன் போன்ற திருப்பாதங்களை பொலிய விட்டு உறங்கும் எங்கள் செல்வா பலதேவா, உன் தம்பியும் நீயும் உறக்கத்திலிருந்து எழுக என்று அழைக்கிறார்கள். பலராமன் கண்ணனுக்கு இந்த பிறவியில் அண்ணனா அண்ணனாக பிறந்து விட்டதால் கண்ணன் அவனிடம் பவ்யம் காட்டுகிறான். அதனால் பலராமனை கட்டி அணைத்து தூங்குகிறானாம். பிராட்டியை பிரிந்து பல நாள் இருந்தவன் தம்பியை பிரிந்தவுடன் இக்கணமே உயிர் விட்டேன் என்றவனாயிற்றே. பலராமனோ தன் ஸ்வரூப ஞானத்தால் கண்ணனுக்கு கைங்கரியம் செய்து பழக்கப்பட்டவனாதலால் அவனும் பவ்யம் காட்டி கண்ணனை விட்டு விலக முடியாத ஆற்றாமையால் அணைத்து படுத்து உறங்குகிறான். இப்படி இருவரும் ஒருவர் ஒருவரை அணைத்து தூங்கும் அழகை அனுபவித்து ஆச்சரியப்பட்டு மகிழ்கிறார்கள். ஸ்ரீ Aandaal திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நன்றி. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய.